கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தற்பெருமைக்கும் புகழ்ச்சிக்கும் மயங்காமல் தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குதா? ஏன் இல்லாமல்? அதுக்கு நான் வழியாக போனேன் நான் நினச்சிக்க வேண்டியதான். நம்மளால் அன்றைக்கே சொல்லிட்டு போயிட்டான், போற்றுவார் போற்றுற்றும் புழுதிவாரி தூற்றுவார் தோற்றுற்றோம், புகழ்ந்தால் என் மனம் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. நான் நானாக இருக்கிறேன், எனக்கு தேவையாக இருந்தால் நான் செஞ்சுக்கிறேன், என்னை கொண்டாடுனுக்கிறேன், எல்லாம் நான் பண்ணுகிறேன். என்னை சரின்னு சொல்கிறதுக்கும் என்னை தவறுன்னு சொல்கிறதுக்கும் 4 பேர் இருப்பாங்க. இந்த உலகமே எதிர்த்தாலும் சரின்னு எனக்கு புரிஞ்சிச்சானா அது எனக்கு புரிஞ்சுது. இந்த உலகமே ஒத்துக்கினாலும் தப்புன்னு புரிஞ்சிச்சானா அது எனக்கு புரிஞ்சுது. பிரச்சனை எனக்கு தான், இந்த உலகத்துக்கு இல்லை. பிரச்சனை எனக்கு தான். கண்ணுக்கு பக்கத்துலேயே இமையை வச்சு மூட சொல்லிக்கிறான். எல்லாரும் கண்ணு மூடுங்க இருட்டாகட்டும்னு சொல்ல முடியும்? நீங்கள்லாம் மூட்டினா இருட்டாவா? நான் முன்னா இருட்டாகுமா? நீங்கள்லாம் முன்னா இருட்டாகுமா? நான் முன்னா தான். அப்படி தானே? எனக்கு தற்பெருமைன்னா அதானே. தற்பெருமை புகழ்ச்சின்றது நல்லது தானே. புகழ்ச்சினாலும் தற்பெருமைனாலும் நான் தான். என்ன நான் பாராட்டினா அதுதான் எனக்கு புகழ். புகழ் மாலை அப்படின்லாம் மாலை போடுறாங்கல்ல, புகழ்ச்சியா. மற்றவங்க ஏன் உன்னை பாராட்டினா? அது பாராட்டுறது உண்மையாக இருக்கும், பொய்யா கூட இருக்கும்ல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னை பாராட்டும் போது இதுக்கு மேலே உன்னால் செய்ய முடியாதுன்றாங்க. உனக்கு புரியவே மாட்டேங்குது. செம்மையாக இருக்குது சாம்பாருன்றாங்க. நீங்கள் சாப்பிட்ட உடனே இந்த மாதிரி என் பொண்டாட்டி மாதிரி ஒரு சாம்பார் வைக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன அர்த்தம்னா, இதுக்கு மேலே உன்னால் செய்ய முடியாதுன்றாங்க. புரியுதா? நீ பாராட்ட ஒத்துக்கிறேன்னா இதுக்கு மேலே நீ வளர போகிறது இல்லைன்னு அர்த்தம். இது இல்லைங்க சாம்பார், இதை விட பெஸ்ட்டாக என்னால் செய்ய முடியும். இந்த துவரம்பருப்பில் தான் செஞ்சதுனால இப்படி இருக்குது அப்படின்ட்டு சாம்பார் ஊற்றுனா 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 இன்னும் கொஞ்சம் ஊற்றுன்ற அளவுக்கு ஊற்றினே தான். சோறு அளவை விட சாம்பார் அதிகமாகிடுச்சு. ஏன்? நெய் வரலையாம். சாம்பார் ஊற்றுனாங்க, முதல்ல காயெல்லாம் எடுத்து போனோன்னு போட்டேன், மேலே மிதக்கும்ல நெய்யே, அது எடுத்து போனோம் நம்மளுக்குன்ட்டு. அங்கே சோறு கொஞ்சம் தானே இருக்குது. சில பேர் கறி எடுத்து போடுறன்ற சாக்கில் இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா, இந்த பாய் கல்யாணத்துக்கெல்லாம் போனீங்கன்னா பிரியாணி கேட்பானுங்க எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சோறு. ஏன்னா அந்த பீஸ்க்காக வேண்டி பீஸை மட்டும் சாப்பிட்டு சோறை வச்சுட்டு போவானுங்க. ஐசிஎஃப்ல எலெக்ஷன் நடக்கும், இந்த பிரியாணி குவார்ட்டர் கொடுப்பானுங்க ஓட்டு போடுறதுக்கு. 4 பொட்டலம் 5 பொட்டலம் வாங்குவானுங்க. ஒரு ஒரு பொட்டலத்துலேருந்து சிக்கன் பீஸு அந்த மட்டன் பீஸ் மட்டும் எடுத்துகிட்டு இருப்பானுங்க. இந்த சோறை விட்டுருவானுங்க. பார்த்துறீங்களா? அந்த மாதிரி மடையனுங்க இருக்கிற உலகம் இது. இந்த தற்பெருமை, புகழ், இதெல்லாம் வந்து உங்களை நீங்களே மயக்கிறதுக்காக சேர்த்து.
உங்களுக்கு உங்களை புகழ தெரிஞ்சிச்சானா, உங்கள் பெருமை உங்களுக்கு புரிஞ்சிச்சானா, தற்பெருமை உங்களுக்கு புரிஞ்சிச்சானா, எனக்கு என்ன பெருமை, நிற்கிறேன், போகிறேன், வரேன், கடவுள் புரிஞ்சு வச்சுக்கிறேன், வாழ்க்கையில் எனக்கு புரிஞ்சு வச்சுக்கிறேன், பசியத்தான் சாப்பிடுவேன், தூங்குவேன், நடப்பேன், போவேன், என் வாழ்க்கையை நான் வாழ்வேன்னு எனக்கு புரிஞ்சிச்சானா, மற்றவங்க யார் என்னை புகழ வேண்டியது இருக்குது? மற்றவங்க பார்வைக்கு வேணா நான் ஏழையாக இருக்கலாம், நான் நல்லா தானே சாப்பிட்டுக்கிறேன். குவளைக்கண்ணன் ஒருத்தர் பாண்டிச்சேரியில் இருந்துக்கிறாரு, பாரதியாரோட குரு. அவரோட வேலை என்னடான்னா, காலைல போகிறது பேப்பர்லாம் குப்பையெல்லாம் இருக்குல்ல, இந்த பேப்பர் மைக்கா பிளாஸ்டிக்கெல்லாம் அதெல்லாம் எடுத்து போய் குப்பை அந்த பழைய பொருளுக்கு இதெல்லாம் அங்கே கொடுக்குறது. அவன் கொடுத்தவொடனே அவன் எதனா கொடுப்பான், கொஞ்சம் கஞ்சா பொட்டலம், டிஃபன் சாப்பிட்டு கஞ்சா பொட்டலம் நின்று ஒரு குடிசையில் உட்கார்ந்து தம் அடிக்கிறது. இதுதான் வேலை அந்த ஆளுக்கு. ஞானம் அடைந்த ஒரு மனிதர். அவன் அவனுக்கு போதும் வாழ்கிறான். பட்டினத்தார் பெரிய செல்வந்தர், ரொட்டியாக ஓட்டார். தட்டு சோறு யாரும் வேணா கொடுப்பாங்க, சட்டி சோறு போகிறதுக்கு ஆளாக இல்லை. எவ்வளோ பேர் நல்லவங்களாம் இருக்கிறாங்க. திருவண்ணாமலைக்கெல்லாம் போனோம்னா நிறைய நல்லவங்க இருக்கிறாங்க. நான் இதான் கடைசி நாகராஜ், நான் பேசுனது கேட்டானா என்னான்னு தெரில, இனிமே போட்டு நான் பேட்டி கொடுக்க மாட்டேன் நிற்கிறான், என்ன பண்ணுவான்னு தெரில, பார்க்குறான் அதையும் நானும். ஆமாம், மோசமான எந்த நாகராஜன் நீங்கள் கேட்குறீங்க, கேட்டு தெரியுமா உங்களுக்கு? நிறைய நாகராஜ் இருக்கிறாங்க. நீங்கள் எதனா நாகராஜன் நினச்சிங்கன்னா உங்கள் தப்பு. பேட்டி கொடுக்குற பேட்டி கொடுக்காத நாகராஜன்லாம் இருப்பான். எனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா பித்தியார் என்னையா புகழுனா என்ன பிரச்சனைன்னா, மற்றவங்களுக்கு பிடிக்காத மாதிரி நான் பேசினா மாற்றிக்கலாம், தப்பு கிடையாது. ஒருத்தவங்க அம்மானா பேசுறது பிடிக்கல இவங்களுக்கு, அப்போ பேச வேணாம். ஏதோ மதத்தை பற்றினா கிரிட்டிசைஸ் பண்ணால் இவங்களுக்கு புரியல, சொல்ல வேணாம். ஏதோ ஒரு மதம் பேசணும் தானே. மதமெல்லாம் முட்டாள்தனம்னா யாருக்கு கோவம் வராது, வந்து என்ன வேணும் அப்படின்னா அந்தளவுக்கு அவன் மதத்தை ரசிக்கல. மதமெல்லாம் குற்றம்னு சொல்கிறானே, அது என் மதமா அப்படின்னு வந்து கேட்டானா பாரு, வந்து கேட்கலாம்ல, என் மதத்தில் எதனா குற்றம் இருக்குதா, குற்றமற்ற மதம் இதுன்னு யாருன்னா வந்து இங்கே உட்காந்து சொல்லுவானா? இங்கே வந்து சத்சங்கத்தில் வந்து உட்காந்து என் மதம் குற்றமற்றது சரியானதுன்னு சொல்லுவானா? சொல்லுவானா? சொல்ல முடியுமா? சரி, என் மதம் குற்றமற்றது அப்படின்ட்டு என்னை கூப்பிடுவானா, வா உனக்கு 1 லட்ச ரூபாய் தரேன், நீ வந்து என்ன பண்ண பேசுவான். பகிரங்கமாக பேசுறதுக்கு ஒத்துப்பானா? ஒத்துப்பானா? கற்றுக் கொடுக்குறேன்னு ஒன்றா சொல்லுவான். தப்பு கற்றுக் கொடுக்க முடியும். மனிதனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. பூனை கற்றுக் கொடுப்பானா? நாய் கற்றுக் கொடுப்பானா? ஏன் மனுஷனுக்கு கற்றுத்தானா? கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து நீங்கள் புகழ் உரிமை ஆகிட்டீங்க. 100க்கு 100 வாங்கினா தான் நல்ல பிள்ளை. நீங்கள் மற்ற பிள்ளைங்கெல்லாம் கோவப்பட்டுச்சு, பரிதாபமாகிடுச்சு. ஒரு அப்பா படிக்கலை, அம்மா படிக்கல, அந்த குழந்தை 40 மார்க் வாங்குது, அது பெரிய குழந்தை இல்லையா? அது விசேஷமான குழந்தை இல்லையா? வீட்டில் கரண்ட் இல்லை, படிக்கிறதுக்கு புக்கு இல்லை, பக்கத்து வீட்டிலேருந்து வாங்கி படிக்குது, 40 மார்க் வாங்குது. யார் பெரிய ஆள் இதில்? இல்லைன்னா தற்பெருமை புகழ்ச்சி இருக்குது. எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிது, எனக்கு இதெல்லாம் கிடைச்சது நான் உட்காந்து பேசுகிறேன், இதெல்லாம் தற்பெருமை பண்ணுறதுக்கு இருக்குது. இந்த வாய்ப்பு இல்லைன்னா இதே சிவா தான் கொண்டாட உட்காந்துருந்தார், சேரில் உட்காந்துருந்தார். அவர் தானே. பெருமை என்ன இருக்குது இதில்? வாய்ப்பு கிடைக்குது, அவ்வளோதான். வாய்ப்புன்னு மட்டும்தான் நான் நினைக்கணுமே தவிர பெருமையாக படுறதுக்கு எதுவுமே இங்கே இல்லை. எல்லாமே ஒரு வாய்ப்பு தான். எனக்கு ஒரு சந்தர்ப்பம், நன்றி சொல்லுன்றேன் நான். நல்ல சட்டை போடுறேன் நன்றி சொல்லு. நான் அதுதான் உயிரகத்துக்கே நன்றி சொல்லுன்றேன் நான். எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும், உயிராகிற வாய்ப்பே எல்லாருக்கும் இல்லை. பேயா சுற்றிங்கிறான். நேற்று கூட ஒரு பேய் ஒரே டார்ச்சர் பண்ணுது, கவுந்து வச்சு பார்த்தா கூட விட மாட்டேங்குது, சிக்கிலிக்கா பண்ணுது. பொம்பளை பண்ணாலே சிக்கிலிக்கா பண்ணால் எழுந்துக்க மாட்டேன், நீ ஏன் பண்ணுகிற? நான் காலைல வந்து என் பொண்ணு சொல்கிறேன், என்னடா பண்ணியிருந்தேன் நைட்லாம் ஒரே கனவு கண்டுத்தியா உலகனே இருந்தேன். நான் பேய் வந்து பேசிட்டு நான் சொல்ல முடியும்? பேயை கூட வர வச்சுக்க தகுது என்ன தசை. செத்த பேருக்கு கூட நம்மளை காதலிக்கிறதுன்னு ஒரு வேலையை வச்சு செஞ்சுருக்கிறாளுங்க. விட்றது இல்லைடா உன்னுன்ட்டு. இந்த மாதிரி பேய்ங்கெல்லாம் காதலிக்குது என்ன. இப்போ பெருமை பண்ணலாமா? என்னை பேயே காதலிக்குது. நீங்கள் அவங்கள பார்க்கவே முடியாது, இந்த உலகத்துலேயே அவங்க தான் பெரிய அழகி சொல்ல முடியுமா? சொன்னால் ஒத்துப்பியா? காட்டுறான்னுவ. ஏன்னா அவ்வளோ சந்தோஷப்படுத்தி நேற்று பேய் வந்து நான் என்ன பண்ணுவேன் நீ? என் பொண்டாட்டி சகாத்தியார் பேய்னா என்ன ஆகுவா? டென்ஷன் ஆகிடுவா. அப்படி தானே? தற்பெருமை, புகழ் இதெல்லாம் வந்து சாதாரண விஷயமாக்கிட்டு போங்க. உங்களை யாருன்னா புகழ்ந்தா மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. பாராட்டினா உங்களுக்கு முட்டு போடுறாங்க, புள்ளி வச்சுட்டாங்கன்னு அர்த்தம். சாம்பார் நல்லா இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? நீ அழகாகிறன்னா என்ன அர்த்தம்? அர்த்ததே பாட்டு பாட்டுன்னு சொல்ல போகிறாங்க, வடை போகுதுன்னு அர்த்தம். நல்லா இருக்கு, நல்லா இருமா, நல்லா இருக்கிற, அது தப்பு கிடையாது. நல்லா இருயா, நல்லா இருங்க, அது தப்பு கிடையாது. உன்னை விட சிறந்தவங்களே இல்லை இந்த உலகத்திலேயே அப்படின்னா என்ன அது அர்த்தம்? பொய் தானே. எனக்கு உன்னை விட சிறந்தவங்க யாரும் இல்லை, அது பொய் கிடையாது. ஏன்? எனக்கு நேசிக்கிறதுக்கான ஒரு ஆள் நீ, நான் நேசிக்கிறதுக்கான ஒரு ஆள் நீ, எனக்கு உன்னை பிடிச்சிருக்குது, தப்பு கிடையாது. ஆனால் இருக்கு இந்த உலகத்திலேயே நீ தான், அது நியாயமா? இதே புரிஞ்சுக்கணும், ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். புரியுதா? நான் யூனிவர்சிட்டியில் போய் நின்றுங்கிறேங்க அப்படின்னு பழைய காதலி கதை சொல்கிறேன். நான் நின்றுங்கிறேன், உன்னை தேடினுங்கிறேன், நிறைய ஆம்பளைங்க போகிறாங்க, ஆனால் அங்கே நீ இல்லை. அது உண்மை. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கிறதுக்கு காரணம் கம்பேரிட்டிவிட்டி கிடையாது, பெஸ்ட்டு அப்படின்லாம் கிடையாது. இந்த மாதிரி தேடி பெட்டர் பெட்டர் தான் பெஸ்ட்டு அப்படின்லாம் இல்லை. எனக்கு ஏதுவானது ஒன்று அப்படி தானே. கோணலாக இருந்தாலும் அது எந்த பேர். அப்படி நான் என்ன புரிஞ்சுக்கிச்சேன்னா, எந்த நானுன்னு நான் புரிஞ்சிட்டேன்னா, அப்புறமா யார் என்ன புகழ்னா புகழ, நான் எனக்கு சரியாக வாழ்கிறேன்னா, சரியாக வாழ்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கினேன்னா இதானே உண்மை. அம்மா என்ன இருக்குது, அதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? நான் ஒரு சந்தர்ப்பம், எனக்கு ஒரு கடவுள் இந்த உலகத்தில் ஒரு சந்தர்ப்பம். உங்களுக்கும் நான் சொல்கிறது எனக்கு சொல்கிற மாதிரியே உங்களுக்கு சொல்கிறேன் சந்தர்ப்பம். நீங்கள் எங்கேயோ வந்து நீங்கள் ஆணாவோ பெண்ணாவோ ஏதோ ஜாதியிலையோ மதத்துலையோ இருக்கிற ஊரில் வந்துட்டீங்க, தப்பு இல்லை. எல்லாத்தையும் கீச்சி தூர போட்டு நான் ஒரு பணம் வாழ வந்துக்குது, வாழுதுன்னு சந்தோஷமாக வாழலாமா இல்லையா? எனக்கு தேவையை விட முடியாது. என்னால் தேவையை காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன். நெவர் எவர் இவ பசியத்தான் சாப்பிடுவேன். அது இட்லியாக இருக்கலாம், தோசையாக இருக்கலாம், பொங்கலாக இருக்கலாம், பூரியாக இருக்கலாம், மட்டனாக இருக்கலாம், கபாபாக இருக்கலாம், சிக்கனாக இருக்கலாம், பீஃபாக இருக்கலாம், என்ன அது எனக்கு எது கிடைக்குதோ அது என் காசுக்கு ஏற்ற மாதிரி நான் திறமையை வளர்த்துப்பேன், நான் நல்லா இருப்பேன். யார் தப்பு? இது மற்றவங்க புகழ்ந்தா எனக்கு, நான் கோடீஸ்வரன் நகரம்னு மற்றவங்க புகழ்ந்தா அவங்க பிரச்சனை அது. நான் கோடீஸ்வரன் நான் நினச்சி நான் கோடீஸ்வரன் ஆகிட்டேன், அப்படி தானே? நான் வசதியாக வாழணும்னு நினச்சேன், நான் வசதியாக வாழ்கிறேன். நான் முதலமைச்சர் ஆகணும்னு நினச்சேன், நான் முதலமைச்சர் ஆகிட்டேன். மற்றவங்களாம் பார்த்துட்டு நல்லா முதலமைச்சர் ஆகிட்டீங்க அப்படிலாம் பாராட்டினா அதுவும் பிரச்சனை இல்லை. ஏன் பிரச்சனை இல்லை? இது வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறது யாரு? நான் எப்படி வாழணும்னு யார் முடிவு பண்ணணும்? நான் எல்லாருக்கும் அதான் சொல்லுவேன், உனக்கு நான் ஒரு தடையாக இருந்தால் என்னை தூக்கி விசிறி அடின்றேன். நான் உனக்கு நான் ஒரு தடையாக இருந்தால் தூக்கி போடு, என்ன நல்லா வாழுன்றேன். நான் உன்னால் வாழ முடியும்னா சந்தோஷமாக வாழு, அதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன். நீ சந்தோஷமா இரு. நான் ஒரு சந்தர்ப்பம்னா பயன்படுத்திக்கோ. ரெண்டு சந்தர்ப்பம் இருக்குது. நான் உன் வாழ்க்கையில் இடையில இருந்தேன்னா தப்பு இல்லை. சிறந்தவங்க யாருன்னா யாரை சொல்லணும்? நீ உன்னை சொல்லணும். அதான் எனக்கு பெருமை. என்ன சொன்னால் எனக்கு என்ன பெருமை? எனக்கு தெரியுமே, எனக்கு சரின்னு யார் தெரியா? நீ என்ன சொல்றது? நீ சர்டிஃபிகேட் கொடுத்து என்னென்ன நீ என்ன சரின்றது? இப்போ சரின்னுவ, அப்படின்னா குடிக்கும்போது பார்த்துட்டு சரியில்லைன்னுவ, இல்லை கொஞ்சம் கட்டிங் ஓவராக போயிட்டு வளருவேன், நீ தானே அதுன்னுவ. அதை மட்டும் வீடியோ எடுத்து போட்டு எல்லாருக்கும் நீ தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஷேர் பண்ணு. இப்போ இப்படி பேசியிருந்தவன் தான் இப்படி பேசிங்கிறாருன்னுவ, என்ன பண்ணலாம்? அப்போ நீ சரி சொன்னியா, இப்போ தப்பு சொல்கிற மாதிரியா? யாரும் சரியாக வாங்கணும்? நான் நீ ஷேர் பண்ணாலும் நான் சொல்லுவேன், நான் இப்பவும் சரிதான், குஷ்டன் தான் இப்படி தான் பேசுவேன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் குடிப்பேன், குடிக்கும்போது இப்படி தான் பேசுவேன். டான்ஸ்லாம் ஆடுவேன். ஆமாம், டான்ஸ் ஆடுவேன். ஆடும்போது இப்படி தான் மேலே தோல் மேலே கை போட்டுன்னு கட்டி பிடிச்சிட்டு தான் ஆடுவேன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? எதை பார்த்தீங்க நீங்கள் என்ன சரின்றீங்க? என்னை 100% யாராலும் ஒத்துக்க முடியாது, ஆனால் என்னால் ஒத்துக்காமல் இருக்க முடியாது. புரியுதா? என்ன யாரும் என்ன பண்ண முடியாது 100% சரி சரின்னு 100% ஒத்துக்கு வரக்கூடாது. அது ஒன்றும் பெரிய ஆபத்து. என்ன ஒத்துனா நீ எப்போ உன்னை ஒத்துப்ப? என்னை ஒத்துக்கணும்னா முதல்ல உன்னை ஒத்துக்கணும். உன்னை ஒத்துக்கினா தான் நான் சரி, இல்லைன்னா அதனால் தற்பெருமை புகழ் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் வந்து காக்கா பெருமைப்படுமா? நான் தான் பயில்வான் காக்கான்னு சொல்லுமா? நான் தான் கவிஞர் காக்கான்னு சொல்லுமா? நான் தான் முத்தமிழறிஞர்னு சொல்லுமா? சொல்லுமா? அப்போ நாயை விட கேவலமானவனுக்கு தான் நம்ம என்ன பண்ணுகிறான் ஏங்கிறது நோபல் பரிசு ஓணுன்ட்டு, ஆமாம் சாகித்ய அகாடமி ஓணுன்னு புக்கு எழுதுறது. புரியுதா? தப்பு. உண்மையிலேயே ஒரு சாகித்ய அகாடமி வாங்குறவன் அதை ஏங்கி வாங்கிருக்கிறான்னு சொன்னால் அவனுக்கு அது தகுதி இல்லாதவன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த மற்றவங்க தர அங்கீகாரம்லாம் அங்கீகாரமே கிடையாது. புரியுதா? நான் என்னை பாராட்டுற விதத்துலையும், நான் என்னை புகழ்கிற விதத்துலையும், நான் என் பெருமையை புரிஞ்சுக்கிற விதத்துலையும் தான் உண்மை இருக்குது. ஸோ கடவுள் யாரையுமே இப்படி தான் செஞ்சுக்கிறாரு. நீ கண்டி வெளியே புகழ் விரும்பினேன்னா கடவுளுக்கு உனக்கும் தூரமாயிடும். கடவுளுக்கு உனக்கும் ஏன் இடைவெளின்னு கேட்டேன்னா, இவங்க கொடுக்குற அங்கீகாரத்துக்காக யாரை விட்டு வெளியே வந்துக்கிற? கடவுள் விட்டு வெளியே வந்துடுற.
யார் அங்கீகாரமும் போதுமானது கிடையாது. கடவுள் அங்கீகாரம் மட்டும்தான் போதும். இயற்கை என்னை அங்கீகரிக்கணும். என்னை யார் அங்கீகரிக்கணும்? என் வாழ்க்கை நான் அங்கீகரிக்கிற மாதிரி இருக்கணும். உனக்கு தப்பாக தோணுனா விட்டுரு, தப்பு இல்லைன்னா சரி கிடையாது. உன் செயல் உனக்கு சரிதான். பித்தியார் வந்து அவங்களா பண்ண தப்பு. உனக்கு பிடிக்குதுன்னா கறி சாப்பிடு, மீன் சாப்பிடு, முட்டை சாப்பிடு. உனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னா தயிர் சாதம் சாப்பிடு, அதெல்லாம் உன் தப்பு கிடையாது. இன்னொருத்தருக்கு போய் சொல்கிற பாரு, அப்போ தான் தப்பு. உன் பெருமையை இன்னொருத்தருக்கு போய் நிலைநாட்டுப்பாரு. நாங்கள்லாம் பிறக்கும்போது சைவ பிள்ளைங்க இருந்துன்னு போ, பிள்ளை சைவமாக எப்போ ஆக போகிற? நம்ம மாற்றி கேட்போம் அப்படியே. பிள்ளை சைவமாகறதுன்னா பிள்ளை சைவமாகிறது எப்படி? கடவுளோட சேர்றது எப்படி ஒரு பிள்ளை மாதிரி? உனக்கு அது வார்த்தையே புரியாது. ஏன் திரி போட்டு பார்த்ததே இல்லை நீ. நல்லா தற்பெருமை புகழ்கள்லாம் என்ன பண்ணக்கூடாது. மயங்கினா என்ன ஆகுவான்? வா, பிரபு மாதிரி ஒரு ஆள் இல்லை. கட்டாயமாக ஒரு satsang கூட மிஸ் பண்ணாமல் முன்னாடி வந்து உட்காந்துருவார். நம்ம புகழ்ந்த ஒன்று தான் 4 வாரம் காணாமல் போயிடுவோம் ஆள். அப்புறமா நம்மளே சொல்லுவோம், இவ்வளோ நாள் வந்துருந்தான் நாய் வரலன்ட்டு. வந்ததே தப்பாக போயிடுச்சு. இப்போ வேலை இல்லை வந்துன்னு தான் வேலை இருந்து வேலை செய்ய சந்தோஷம் பண்ணோம். பா புள்ள நல்லா வேலை செய்கிறான் போல, நல்லா இருக்கிறியாப்பா, ஏதோ ஒரு வேலைக்கு போனியா, ஓகே, புதுசாக ஒரு வேலை கிடச்சிதா, இது ஏதோ பண்ணுறியா, நல்லா இருக்கிறியா, வாழ்க்கையில் முன்னேறியா, 2 வாரம் வரலன்னா தப்பு இல்லை அப்படி தான் நினைக்கணும். நினைப்பானா பாரு. தொடர்ந்து வரவன என்ன சொல்லுவான் பாரு. எங்க ஆயா ஒரு கதை சொன்னாங்க, இந்த டெய்லியும் கொடுக்குற தேவடியாளுக்கு என்ன ஆச்சு, அவ எப்பவுமே கொடுக்காத பத்தினின்ட்டான். பிச்சை போடுறவங்கள பிச்சை வாங்குறவங்கள தேவடி போடுவாளாம்மா அவ, இன்னைக்கு என்ன ஆச்சு இவளுக்கு தேவடியாளுக்குன்றாங்களாம். பிச்சை வாங்குறவ இப்படி சொல்லுவாளாம். இது எங்கள் அம்மா எங்கள் பாட்டி எனக்கு சொன்னது. இது கிராமத்து வழக்கா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. எங்கள் பாட்டி அப்படியே பசுமரத்தாணி மாதிரி இருக்கும். டெய்லியும் தர்ற தேவடியா ஏன் இன்னைக்கு சோறு போடல, அவ பத்தினி எப்பவுமே தரமாட்டா அப்படின்ட்டாங்களாம். அவ சோறு போட்டவங்களுக்கு பக்தி இருந்துச்சா நடா இதுட்டு. இந்த மாதிரி கொடுக்குறவங்க என்ன தான் செய்வாங்க. மாதிரி நீங்கள் பழக்கமானீங்கன்னா அந்த மாதிரி பாராட்டி பாராட்டி உங்களை என்ன பண்ணுங்கிறாங்க. என்னெல்லாம் பாராட்டி நான் நிறைய ஏமாந்துட்டேன்பா. ஐயோ என் புள்ள மாதிரி ஒரு புள்ளவே இல்லைன்னா. கடங்காரன் ஆகிட்டு போய் தான் தெரிஞ்சது என் புள்ள மாதிரி ஒரு புள்ளியே இல்லைன்றது. அதே தான் டைலாக் மாதிரி அது உள்ள இந்த அர்த்தம் மாறிச்சு. என் புள்ள மாதிரி ஒரு புள்ளையே இல்லைன்னா, ஆமாம் போயிட்டு 45 ரூபாய் 50 ரூபாய் சம்பளம் வாங்கின்னு சமைட்டி வச்சேன், எல்லாம் பண்ணேன். யாருமே கடங்காரன் ஆகிட்டேன் பாரு, என் புள்ள மாதிரி ஒரு புள்ளியே இல்லைன்ட்டா. எல்லாம் சும்மா பேச்சு. புகழ்றது பாராட்டுறதுலாம் எதுக்கு தான்? உன்னை ஏமாத்துறதுக்கு தான். பொண்டாட்டி எப்போ பார்த்தாலும் பத்தினி ஏன் சொல்லுங்கிறான். ஒருத்தங்க அம்மாட்ட எழுதி வச்சுக்கிறான் பத்தினி யாருன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க, எதுவும் பேசிக்கிறேன் நான். அவன் டைலாக்கெல்லாம் உள்ளே போய் வீடியோவே பார்க்கல, கம்மன் என் மனைவி தான்ட்டான்.
நான் டெலிட்டும் பண்ணிட்டேன். உன் பொண்டாட்டி பத்தினியா கித்தினியா பற்றி எனக்கு அக்கறை இல்லை. இங்கே தேவடியான ஒருத்தர் இல்லவே இல்லைன்ற நான். தேவரடியார் தாங்கிறாங்க. தேவருக்கு அடியாக இருந்தாங்கன்னா அவங்க பத்தினியாக தான் வாழ்ந்தாங்க. பத்தினின்னா 4 டைப் பொம்பளை, ஒரு பொம்பளை இது அத்தினி சித்தினி பத்தினின்ட்டு டைப் ஆஃப் பொம்பளைங்க இருப்பாங்கல்ல, அது அது உனக்கு பத்தினின்னா என்ன அர்த்தம் நான் தெரிஞ்சுக்கிறானே தெரில. அது அது அந்த மாதிரி தெரியுதில்ல. அந்த பொம்பளைங்களோட ஸ்டைல் இருக்கும்ல, அதை வச்சு 4 டைப் சொல்லி வச்சுக்கிறான். இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க பத்தினி என்ன, பாவம் இந்த பத்தினி நிலைமை மோசம். அதனால் புகழ்றதுல ரொம்ப அசிங்கம் இருக்குது, முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க, கவனமாக இருங்க, புகழ்ந்தான்னா ஆகிடாதீங்க. ஐயோ குமாரா கவர்மெண்ட் வேலை செஞ்சு நல்லா வீடு கட்டி நல்லா இருக்கிறான்னுவாங்க. நல்லா இருக்கிறியா இல்லைன்னு யாருக்கு தெரியும்னா போதுண்டான்றாங்க. ஒத்த வீடு கட்டல போதுன்றாங்க. நான் சொல்கிறேன் வீடு கட்டினா எப்படா போதும்? கார் வாங்க தேவையில்லையா? இல்லை அடுத்தடுத்த குழந்தைங்கள்லாம் இருக்குது, அதுக்கு நகை நட்டுலாம் சேர்க்க தேவையில்லையா? வாழ்க்கையில் இன்னும் முன்னேற தேவையில்லையா? நான் பாராட்டவே மாட்டேன், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. காரணம் என்ன? ஏன் பாராட்டல நான் உங்களை? வாழ்ற மாட்டீங்க. நீங்கள் நல்லா பாடுறீங்கன்னா இதோட பெஸ்ட்டான ஒரு பாட்டை பாட மாட்டீங்க. ஆமா அதே பாட்டை வந்து வந்து பாடி நிற்பீங்க. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா. ஏன் அவ்வளோ நல்லா பாடுறீங்களே, பிடிச்சிருவாங்க அந்த பாட்டை வந்து. சில பேர் வாழ்நாள் முழுசும் ஒரே பாட்டை பாடி நிற்பான். ஏன்னா அதான் நல்லா இருக்குதுன்ட்டாங்கல்ல. நடைய மாற்று, எப்பவுமே எப்படி இருங்க பாராட்டினாங்கன்னு மனப்பாடம் பண்ண பாராட்டினா நீங்கள் அப்படியே மனப்பாடம் பண்ணிப்பீங்க தெரியுமா? அவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். உங்களை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு கிள்ளி நல்ல அடைய செல்லணும்னு ஒன்று தான் அந்த அந்த பாட்டியை உங்கள் வாழ்நாளில் மறக்கவே மாட்டீங்க. எங்கே போனாலும் அவங்களே தேடுவீங்க. ஆனால் யார் முன்னாடி போய் போய் நிற்பீங்க, யாருன்னா கிள்ளி முத்தம் கொடுப்பாங்களான்ட்டு. படு கேவலமானவன் மனுஷன், யாருன்னா பாராட்டானா பண்ணுவான் அதே மாதிரியே. ஆமாம், நீங்களும் என்னை பார்த்து ஐயோ நல்ல ஒரு அப்படிலாம் சொல்லிட்டீங்கன்னு வச்சிங்களேன், இதே மாதிரி எல்லாரையும் தேடுவேன், எதை பார்த்தாலும் யாருன்னா என்ன நல்லவன் சொல்ல மாட்டாங்களான்ட்டு. நீங்கள் உஷாராக கவனிங்க, காலில் கூட ஊந்துருப்பீங்க, கண்டுக்கவே மாட்டேன். என்னடா இந்த ஆளு ஒரு சொர்ணம் இல்லாமல் இருக்கிறானே, இந்த ஆளு எதனா பண்ணி கவுக்கலாம் என்ன? அவரும் நல்லா தான் ஆயினே இருப்பார், நம்ம நிலமை என்னன்னு கேட்பான். அப்புறமா அப்படிலாம் பண்ணிட்டு போயிடுவாங்க. யார் ரொம்ப நெருக்கமாக விட்டு போகிறதுக்கு காரணமே அவன் நெருக்கமாகறதே என்ன எதனா பண்ண முடியுமான்னு பார்க்கறதுக்கு ப்ராக்கெட் போடுறதுன்றாங்களே. அது ப்ராக்கெட்டுக்குள்ளெல்லாம் சிக்காதீங்க. நீங்கள் புள்ளி கம்மாவெல்லாம் தாண்டி வந்துடுங்க. தமிழில் ப்ராக்கெட்டு புள்ளி கம்மா கிடையாது. தமிழ் என்ன கிடையாது? புள்ளி கம்மா ப்ராக்கெட்டு கிடையாது. புள்ளி கம்மா ப்ராக்கெட் இல்லாமல் தமிழை எழுதணும், எழுத படிக்க முடியும். ஆங்கிலத்திலேருந்து திரும்ப வந்தோடனே புள்ளி கம்மா ப்ராக்கெட்லாம் வந்துச்சு. ஆங்கிலத்தில் தான் புள்ளி கம்மாவுக்கு வித்தியாசம் இருக்குது. ஆங்கிம் அப்படின்னா புள்ளி வச்சிட்டான்னா ஆங்கிம்னு அர்த்தம். Not leave him. அந்த புள்ளி ஸ்டாப்புக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது.
புரியுதா? ஆங்கிம் புள்ளி ஸ்டாப் முடிஞ்சிச்சு, சென்டென்ஸ் கம்ப்ளீட்டட். நம்ம not living. ஹேங்கிம் not, அங்கே புள்ளி வச்சான்னு வச்சிங்களேன், தூக்கு போடாத, அந்த புள்ளிக்கு அந்த மரியாதை இருக்குது. நாட்டுக்கு முன்னாடி வச்சா ஒரு புள்ளி, நாட்டுக்கு அப்புறமா வச்சா புள்ளிக்கு வேற இருக்குது. லீவ் ஹிம் அப்படின்னு அர்த்தம். புரியுதா? ஆங்கிலத்தில் தான் இந்த பிரச்சனை. இவரை தூக்கில் இடுங்கள் அப்படி தான் எழுத முடியும். எங்கே புள்ளி வைக்கலாம், எங்கே காமா போடலாம், ஒன்றும் பண்ண முடியாது. இவரை தூக்கிலிடுங்கள், தூக்கிலிடுங்கள் இவரை, எப்படி வேணா மாற்றி போட்டுப்பாரு, ஒன்றுமே செய்ய முடியாது. இவரை தூக்கிலிடுங்கள், விட்டு விடாதீர்கள், விட்டு விடாதீர்கள், தூக்கிலிடுங்கள், விட்டு விடுங்கள் இவரை தூக்கிலிடாதீர்கள், எப்படி வேணா எழுது, ஒன்று அர்த்தமே மாற்றவே முடியாது, தூக்கு தான் போட்டுருவாங்க அவரை. புரியுதா? ஆனால் இங்கிலீஷில் புள்ளி ஸ்டாப் கமாக்கெல்லாம் வேல்யூ இருக்குது. தற்பெருமை பாராட்டுன்றதெல்லாம் ஆங்கிலத்தோட ஆதிக்கம். அவனுங்க வந்த பேர் செஞ்சது, அவனுங்க தான் காலண்டரு டேட்டு டைம்லாம் எழுதுனானுங்க. நம்மளுங்கெல்லாம் உருவத்தை கூட மதிக்கல. எனக்கு ஒரு உருவம் இப்படி இருக்குன்றதுக்காக வள்ளுவர் தன் பேரை கூட சொல்லவே இல்லை, அவசியம் இல்லை. நான் என்ஜாய் பண்ணேன், நான் வாழ்ந்துட்டேன், போயிட்டேன். எனக்கு நான் உனக்கு புக்கு குதிரை வச்சுட்டு என்ன ஃபோட்டோ வச்சு என்ன பண்ண போறேன்னு அப்பயே யாருக்கு தற்பெருமை புகழ்ச்சி இருந்தாக்க என்ன பண்ணியிருப்பான், நான் தான் இன்னாரு இன்னாருக்கு பிறந்தவன், இன்னாருக்கு இது பண்ணியிருந்தேன், ஊர் பேர் ஜாதியெல்லாம் போட்டு இவனுங்க தான் கண்டுபிடிச்சி இவனுங்க இந்த ஜாதியில் பிறந்தாரு, அந்த ஜாதியில் பிறந்தாரு, இவர் அப்படி பிறந்தாருன்னுக்கிறானுங்க. ஆனால் பழங்காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள்லாம் புரிந்த மனிதர்கள். இன்னைக்கு தான் தற்பெருமைக்காக வேண்டி ஒரு டியூப் லைட்டை கொடுத்துட்டு பேர் மேலே ஏற்றிருது, லைட்டை வெளிச்சமே வெளியே வராது. ஆமாம், உபாயம் கிருஷ்ணசாமி செட்டியார்னு இருக்கும், டியூப் லைட்டே தெரியாது. பார்த்துக்கிறீங்களா? கோயிலெல்லாம் இருக்கும். கடிகாரம் கொடுத்துருப்பான் பாரு, மேலே விட்டுருப்பான் மூஞ்ச. கடிகாரத்தை சைடில் தான் போய் பார்க்கணும் நீங்கள். மாதிரி தற்பெருமை பாரு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.